மனிதனானவன் வாழ்வில் மறைந்து வாழ்வதுதான் மிகக் கடினமான செயலாகிறது. ஏனெனில் மறைந்து வாழ்வதற்கு அவன் முதலில் தன் அகங்காரத்தை தியாகம் செய்ய வேண்டும். தான் கொண்டிருக்கும் வீரத்தையும் தன்னுடைய அதிகாரத்தையும் தான் கொண்டிருக்கும் பெருமையையும் அம்மனிதன் அடியோடு மறப்பது அவசியமாகிறது. தம்மை சுற்றியுள்ள கூட்டம் எந்நேரமும் தம்மை கண்காணிக்கலாம். கட்டுப்படுத்த முடியாத நிலை தமக்கு உருவாகலாம். அந்நிலையை விரோதி தனக்கு சாதகமாக்கி தமக்குள் குரோதத்தை உருவாக்க முயற்சித்தால் தாம் அனைவர் முன்னும் தோன்றலாம். எவருக்கும் அறிமுகம் இல்லாத ஓர் இடத்தை தேர்ந்தெடுக்க வேண்டியது அவசியமாகிறது. அங்கு அன்பு குடிகொண்டிருக்க வேண்டும். அனைவரும் மோகமற்றிருக்க வேண்டும். எவரேனும் தம்மை அவமதித்தால் தாம் மன்னிக்க பழக வேண்டும்.